ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Astrojothidam ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போறோம். அந்த வகையில சனி பகவான் அப்படிங்கிறவரு பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் அப்படிங்கிறவரு பல்வேறு விதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடியவர். உலகத்திலையும் சரி, தனி மனிதனோட வாழ்க்கையிலையும் சரி, பல்வேறு விதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சனி பகவானுக்கு உண்டு. இவர் எப்ப பெயர்ச்சி அடைகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். எங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரை அங்க இருப்பார். சோ அந்த காலகட்டம் வரை நமக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறத பற்றி விரிவா தெளிவா நம்ம பார்க்க இருக்கோம். அந்த வகையில சனி பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அவரு நம்மளுடைய கர்மக்காரகர் அப்படின்னு சொல்றது, ஆயுள்காரகர் அப்படின்னு சொல்றது, தொழில்காரகர் அப்படின்னு சொல்ற வகையில சனி பகவானை பொறுத்த வகையில முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவரா அவர் இருக்கிறாரு. நீண்ட நாட்கள் தசாபுத்தி அமைப்புகள் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது வருடங்கள், ஒரு மனிதனினோட கால் நூற்றாண்டு பார்த்தோம்னா அவர் தான் அதிக ஆதிக்கம் செலுத்தக்கூடியவராகவும் இருக்கிறார். அப்படிப்பட்ட சனி பகவான் இந்த பெயர்ச்சிக்கு பிறகு என்ன விதமான மாற்றங்களை கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி விரிவா பார்க்க இருக்கிறோம். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் அப்படிங்கிறதை பற்றியும் விரிவா உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ரிஷப ராசி, காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா உங்களுடைய ராசியிலிருந்து பதினோராம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ரொம்ப அற்புதமான பெயர்ச்சி, ஒரு முதல் யோகம், ஒரு அற்புதமான யோக பெயர்ச்சி அப்படின்னு கூட உங்களுக்கு சொல்லலாம். ஏன்னு கேட்டா உங்க ராசிக்கு சனி பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்துக்குடையவரா இருக்காரு. தர்மம், தர்ம கர்மாதிபதி யோகத்துல இருக்கக்கூடியவர், தர்ம கர்மாதிபதி யோகம், யோகக்காரகர். அவரு பதினோராம் இடத்துக்கு போறார். பதினோராம் இடம் அப்படிங்கிறது சூப்பர். எண்ணங்கள் ஈடேறக்கூடிய, ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமா இந்த விஷயம் இருக்குது. இப்போ உங்களுக்கு அற்புதமான பெயர்ச்சியாக இருக்குது. அப்ப இந்த பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல சாதகமாக தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப ஒன்பது அப்படின்னு என்னன்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒன்பதுனா அதிர்ஷ்டம், அப்பாவோட வழிகாட்டுதல், முன்னோர் சொத்துக்கள், முன்னோர் தொழில்கள். அதாவது என்னன்னா அதிர்ஷ்டம், லாபம், முன்னேற்றம் எல்லாத்தையுமே ஒன்பது தான் குறிக்கும். அடுத்து பத்து பாருங்க, தொழில், பதவி, கௌரவம், அந்தஸ்து, உயர்வு எல்லாமே அதான் குறிக்கும். இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு உருவாயிருக்கு. ரிஷபராசி அன்பர்களுக்கு உருவாயிருக்கு. அது எப்படி அப்படின்னா, உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவரும் அவர்தான். என்ன ஜீவனம், கர்மம், அந்த தொழில் சார்ந்த விஷயத்தை அதிகரித்து தரக்கூடியவரும் அவர்தான். அது மட்டும் இல்லாம உங்களோட ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனோட நட்பு பாராட்டக்கூடியவரும் அவர்தான். கிட்டத்தட்ட உங்களை பொறுத்த வகையில சனி பகவான் அப்படிங்கிறவர் இந்த பெயர்ச்சிக்கு பிறகு மிகப்பெரிய யோகமாக செயல்படுவார். வீடு, வண்டி, வசதி, வாகன யோகங்கள், சொத்து சேர்க்கை, இடம் இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, நினைச்ச விஷயத்தை செய்யறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது அப்படின்னு அனைத்து விஷயத்தையும் இந்த காலகட்டத்துல நீங்க நிறைவேற்றிக்கலாம். உங்களுக்கு அருமையா இருக்கும். நீண்ட நாளா நமக்கு ஒரு புகழ் இல்லை, கௌரவம் இல்லை, அந்தஸ்து இல்லை அப்படின்னு சொல்லி பல்வேறு வேலைத்துறைகள்ல இருக்கிறவங்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. உங்களோட விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள் நிறைவேறக்கூடிய வகையில இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆமா, அது மட்டும் இல்லைங்க, கேட்ட இடத்துல கேட்ட உதவி கேட்ட நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை அவர் கொடுத்துருக்காரு. ஏன்னா பாக்யாதிபதி இல்லையா, அவரு அந்த அமைப்பை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லணும். உங்களோட முயற்சிகள், வேலை, தொழில், வருமானம் சார்ந்த முயற்சிகள், பிசினஸ் சார்ந்த முயற்சி, ஒரு பிசினஸ் தொடங்கணும் அப்படின்னு ஒரு வியாபாரத்தை தொடங்கணும் அப்படின்னா இது ஒரு நல்ல காலகட்டம் தான். எப்படி இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் தாராளமா நீங்க செஞ்சுக்கலாம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்க தாராளமா செஞ்சுக்கலாம். அதுவும் ரிஷப ராசியை பொறுத்தவரை வேலை, உழைப்பு, வருமானம், தொழில், சொந்தமா தொழில் செய்யறது அப்படிங்கிறது மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். ஏன்னா சந்திரன் உச்ச சந்திரன், சந்திரன் அங்கேதான் உச்சமடைகிறார். அப்ப தாராளமாக நீங்க இந்த விஷயத்துல இறங்கலாம். உங்களை பொறுத்தவரையில வெளிநாடு யோகம் மட்டும் இல்லைங்க, வெளிநாடு யோகத்து மட்டும் இல்லை, வாகன அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உண்டு. ஓகேங்களா? அப்போ புகழ், கௌரவம், அந்தஸ்தெல்லாம் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக, நல்ல காலகட்டமாக, நல்ல சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு இதுக்கப்புறம் சூப்பரா அமைஞ்சிருக்கு. அப்ப ரிஷபராசியை பொறுத்த வகையில இந்த சனி பெயர்ச்சியை பத்தி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரிஷபராசிக்கு யோகமாக செயல்படக்கூடிய ஒரு பெயர்ச்சி அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி தான். அது எந்தெந்த விதத்துல யோகமாக செயல்படுது அப்படின்னா, உங்களோட முயற்சிகள், ஆசைகள் நிறைவேறது, பயணம் சார்ந்த விஷயம் விஷயத்துல அதாவது சேல்ஸு மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு சுறுசுறுப்பு, தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே அசாத்தியமா இருக்கும். அடுத்து பாருங்க, ஆழ்மன எண்ணங்கள், நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுறது, குடும்பத்தோட தேவைகளை நிறைவேற்றுறது, அனைத்து விஷயமும் நல்லபடியா இருக்கு. அதுவும் தொழில் சார்ந்த விஷயத்துக்காக நீங்க போட்ட திட்டமெல்லாம் அந்த காலகட்டத்துல நீங்க செயல்படுத்தலாம். வேலை, தொழில், வருமானம், உழைப்பு, சொத்து சேர்க்கை இவை அனைத்துக்கும் நீங்க போட்ட விஷயம்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வந்து சேர்க்குது. தொழில் சார்ந்த அதிர்ஷ்டம், வேலை சார்ந்த அதிர்ஷ்டம், வெளிநாட்டுல போய் சம்பாதிக்க போறேன், வெளி மாநிலத்துல போய் சம்பாதிக்கலாம்னு இருக்கேன் அப்படிங்கிற அந்த திட்டங்கள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம், நல்ல சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இப்ப என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னா, சனி பகவானோட பெயர்ச்சி அப்படிங்கிறது அமர்ந்த இடத்தோட பலனும் உங்களுக்கு நல்லா இருக்கு, பார்வை பலனும் நல்லா இருக்கு, பார்வை பலனும் ரொம்ப நல்லா இருக்கு. அப்ப இந்த ரெண்டு விஷயமும் ஒரு சேர அமைந்திருக்க ஒரு ராசி அப்படின்னா அது உங்களுக்கு மட்டும்தான் அமைஞ்சிருக்கு. அப்ப இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு உங்களோட வருமானம், தொழில், கௌரவம், அந்தஸ்து, பதவி, செல்வாக்கு, சொத்து சேர்க்கை இவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஒரு படி முன்னேறக்கூடிய வகையில ரொம்ப சிறப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். முழுமையா பயன்படுத்திக்கங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சனி பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார் அப்படின்னா யாராலையும் தடுக்க முடியாது. அந்த பலம் இப்ப உங்களுக்கு இருக்கா? சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிற மாதிரி இப்ப எந்த அளவுக்கு நீங்க பெறக்கூடிய ஆற்றலோட இருக்கிறீங்க, அந்த அமைப்பு உங்களோட பிறப்பு ஜாதகத்துல எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட பர்த் சார்ட், பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி அமைப்பு நடக்குது, லக்கண அடிப்படையில என்ன விதமான அமைப்புல சனி பகவான் உங்களுடைய ராசியில அமர்ந்திருக்கிறார், அதாவது உங்களோட பிறப்பு ஜாதகத்துல அமர்ந்திருக்கிறார், எந்த இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு இப்ப இந்த காலகட்டத்துல நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது எந்த விதமான யோகத்தை நீங்கள் பயன்படுத்தி கொடுக்க வகையில அவருக்கு அப்படிங்கிறத முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இந்த பாருங்க. ஆனா உங்களுக்கு யோகரான அமைப்புல ஜாதகத்துல, உங்களோட பிறப்பு ஜாதகத்துல யோகரா யோக அமைப்புகள்ல வந்து சனி பகவான் அமர்ந்திருக்கார் அப்படின்னா உங்களை அடிச்சுக்கவே முடியாது. இந்த காலகட்டம் உங்களுக்கானது, உங்களோட முன்னேற்றத்திற்கான காலகட்டமா அந்த காலகட்டம் மாறுது. அதுல எந்த வகையிலையும் சந்தேகமே உங்களுக்கு வேண்டியதில்லை. இப்போ உடல், மனம், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்க போகுது. அதனால நீங்க ஜெயிக்கிறது அப்படிங்கிறது, தொழில் வேலையில ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்க போகுது. அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசியை பொறுத்த வகையில நீங்க சொந்த தொழிலா இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீங்க நினைச்சதெல்லாம் செய்யலாம். அடுத்து இரண்டாவது திருமணம் செய்யணும்னு சொல்லி முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இரண்டாவது திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல அமையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ரொம்ப நாளா வண்டி வாங்கணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தவங்களாம் தாராளமாக இந்த காலகட்டத்துல வண்டி, வீடு, வாகனம், பூமி யோகம் அப்படிங்கிறது அமைகிறது உறுதியா இருக்குது. ஓகே, அடுத்து இவர் ரெண்டரை வருஷம் இருக்க போறாரு. அப்ப பதினோராம் இடத்துல ரெண்டரை வருஷம் இருக்க போறாரு. வருஷத்துல நாலுல இருந்து அஞ்சு மாசம் வக்ரகதி நிலையை அடைய போறாரு. அப்ப அந்த காலகட்டத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது மாதிரி இருக்கு. மற்றபடி குடும்ப உறவுகள்லாம் எப்படி இருக்கு, பார்வை பலன்ல குடும்ப உறவுகள்லாம் எப்படி இருக்குன்னா, உங்களோட குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் அக்கறையும் கவனமும் தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த அளவும் சந்தேகம் இல்லை. இப்ப மற்ற கிரகங்களை விட இந்த சனி பகவான் அப்படிங்கிறது அதிகப்படியான ஆதிக்கம் செலுத்துவார். என்னன்னா இவரோட நாட்கள்னு பார்த்தோம்னா ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில இருக்கிறது மட்டும் இல்லாம இவர் பல்வேறு விதமான அனுபவங்களை கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கிறார். அப்ப உங்களோட நோக்கம், எண்ணம் நிறைவேற வரையுமே பார்த்தீங்கன்னா இவர் அதற்கான முயற்சிகள்ல ஈடுபடுத்தக்கூடியவரா இவர் இருக்கிறாரு. அப்ப இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை நிறைய உருவாக்கி தருவாரு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்ப எல்லாருமே பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள்லயே பார்த்தீங்கன்னா சனி பகவான் மட்டும்தான் அந்த நீதி, நேர்மை, நியாயம், உண்மை, உழைப்பு இதுக்கெல்லாம் அங்கீகாரம் கொடுத்து காலத்தோட செய்யக்கூடியவரா இருக்கிறார். அப்ப அந்த வகையில பார்க்கையில இந்த சனீஸ்வரன் அப்படிங்கிறவரு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து பாக்கியத்திலிருந்தும் நீங்க வந்து இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும். நீங்க செய்யக்கூடிய வேலை, தொழில், வருமானம், வியாபாரம் சார்ந்த விஷயம் எல்லாத்தையும் ஒரு அறம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அறம் அப்படின்னா என்னன்னா உண்மை, நேர்மை, சட்டத்துக்கு புறம்பா நடக்காம இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க பேசுற வார்த்தைகள்ல பொய் இல்லாம இருக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள். அதே போல எந்த வித எந்த ஒரு இடத்துலையும் உங்களோட உண்மையான உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுக்கறது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்க நடந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம சேரிட்டி செய்யறது அப்படின்னா என்னன்னா, தனக்கு வருகின்ற லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை பார்த்தீங்கன்னா முதியோர்களுக்கு, ஆமா, அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில சிரமப்பட்டுக்கிட்டு இருக்க ச சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா உங்க மூலமா அந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா சேரிட்டி போகணும். சேரிட்டி அப்படின்னா உதவிகள் செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வருது. அப்ப நீங்க என்னன்னா தர்ம காரியத்திலையும் ஈடுபடணும். கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குலதெய்வம், அதே போல குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல இயலாதவர்களுக்கு உதவி செய்யறது அப்படின்னு பல்வேறு விஷயத்துல உங்களோட தர்ம காரிய பணிகளில் எந்த அளவுக்கு நீ இந்த காலகட்டத்துல அதுலேயும் தொடர்ச்சியா ஈடுபடுறீங்களோ அந்த அளவுக்கு உச்சம் தொடும் அளவுக்கு இவர் கொடுப்பாரு. இவர் கொடுக்கிறத, சனி பகவான் கொடுக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. அப்ப இந்த காலகட்டம் அப்படிங்கிறது, இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது, சனி பகவானோட இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கான முன்னேற்றத்திற்கான பெயர்ச்சி, லாபகரமான பெயர்ச்சி, அதிர்ஷ்டகரமான பெயர்ச்சி அப்படின்னே சொல்லணும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.